இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தின விழா அன்று தாந்தோணி யூனியன் தேசிய மருத்துவர் மாணவர் சங்கம் சங்க கட்டடத்தினுடைய 55ஆம் ஆண்டு பொன்விழா மற்றும் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா. இந்த விழா அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கற்ற கல்வியை மட்டும்தான் யாருக்கு வேணாலும் வாரி வாரி வழங்கலாம். ஏன்னா அது குறையவே குறையாது. மற்ற அனைத்துமே எந்த செல்வமாகவே இருந்தாலும் யாருக்கு கொடுத்தாலும் குறைஞ்சு போயிடும். அப்பேற்பட்ட கல்வியை வளர்க்கும் உயரிய நோக்கத்தோடு இந்த மருத்துவ மாணவர் சங்க சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் இந்த ஒரு செயலை முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னா 55 ஆண்டுகளை கடந்து ஒரு கட்டிடம் இந்த இடத்துல வந்துட்டு கம்பீரமா நிக்குது அப்படின்னா இந்த செயலை முன்னெடுத்த அத்தனை முன்னோர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு சிறப்பு பாராட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 18 ஆண்டு 20 ஆண்டு தான் ஒரு தலைமுறை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைம்பாங்க. கிட்டத்தட்ட 3 தலைமுறைகள் கடந்து இந்த இடத்துல ஒரு கட்டடத்தை நிறுவி இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எந்த அளவுக்கு எதிர்கால சிந்தனையோடு, அதாவது தாந்தோணிமலை கோயில் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2000 வருஷமா இருக்கலாம். அந்த கோயிலுக்கு பக்கத்துல இது கிட்டத்தட்ட எப்பொழுதுமே வந்துட்டு பிஸியா இருக்கக்கூடிய ரோடு. இந்த பிஸியா இருக்கக்கூடிய ரோட்ல ஒரு கட்டடம் கட்டணுங்கிற எண்ணம் முதல்ல வந்துச்சு பாத்தீங்களா? அதுவும் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல செயலை கொண்டுட்டு போய் சேர்த்த வேண்டும் என்கின்ற, ஏன்னா வர்றவங்க போறவங்க எங்க தங்குவாங்க, எங்க படிக்கிறதுக்கு வர்றவங்க எங்க தங்குவாங்க அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோடு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எத்தனை சமுதாயங்கள் இது போன்ற ஒரு பணியை முன்னெடுத்திருப்பாங்க அப்படின்னா 460 சமுதாயங்கள் இருக்கக்கூடிய இதுல இந்த மருத்துவர் சங்கத்துல வந்துட்டு இவ்வளவு தூரம் திறமையா எடுத்து செஞ்சிருக்கிறாங்கன்னா அயராது பணிக்கிடையிலையும் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமா இவர்கள் பாராட்டுக்குரியவர்கள் தான். அது மட்டும் இல்லாம கல்வி உதவி வழங்குவது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சமுதாயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த சமுதாயமாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு தன்னிறைவு பெற வேண்டும். கல்வி கற்றவர்கள் மட்டும்தான் யாருக்கும் அடிமையா இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்றால் அவர்கள் கல்வி கற்றால் தான் முடியும். புரியுதுங்களா? ஐயா சாமின்னு கூப்பிட வச்சவன் எல்லாமே வந்துட்டு சார்னு கூப்பிட வச்சது இந்த கல்வியுடைய மதிப்பு தான். ஜாதி மதம் இன பேதங்களை கடந்து யார் வேண்டுமானாலும் இந்திய திருநாட்டினுடைய உச்சபட்ச பதவிகளுக்கு வரக்கூடிய ஒரே சாவி எதுன்னு சொன்னா அது கல்வி மட்டும்தான். இந்த கல்வியை தாண்டி வேற எதுலையுமே நீங்க வந்துட முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அடக்குமுறையிலும் அதிகாரத்திலையும் பணத்திலையும்.
இங்க ஒவ்வொரு சமுதாயத்தையும் கட்டி போட்டு கட்டி போட்டு கீழே அமைத்து வைத்திருக்கும் போது அதை உடை தெரிந்து விலங்கை தகர்த்தெறிந்து வரக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டும்தான். அந்த கல்வி தான் நம்மளை அடுத்த தளத்துக்கு கூட்டிகிட்டு போகும். அந்த கல்வி உதவி விழாவை சுதந்திர தின நல்வாழ்த்து தினத்தன்று நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு சுதந்திரத்தை நோக்கி இந்த மருத்துவ சமுதாயம் அதை நோக்கி நகருகிறது என்பதுதான் இந்த இடத்துல காட்டுது.
கூட்டிட்டு போங்க, ரெண்டு பேரும் உட்காரலாம். ரெண்டு சேர் இருக்கு.
ஏன்னா ஆக சிறந்த பணிகள் எல்லாம் சாதாரண மனிதர்கள் தான் இங்க செஞ்சிருக்கிறாங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் மிட்டா மிராசுகளோ பெரிய வந்துட்டு பணக்காரங்களோ கிடையாது. ஆனாலும் தாங்கள் பெற்ற செல்வத்தினுடைய பலனை அதில் இருந்து நம்ம சமுதாயத்துக்கும் போய் சேரணும் என்று இவர்கள் அந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் இல்லையா? இவர்கள் தான் உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்கள் உங்கள் சமுதாயத்துக்கானவங்க. அப்போ எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்களை நாம் நினைவு வைத்திருக்கிறோம், எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், சுதந்திர போராட்ட வரலாற்றை எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? யாருக்குமே தெரியாது. அதே போல இனத்தின் வரலாறை யார் எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க?
மூணு சேர் இருக்கு, போனீங்கன்னா மூணு பேர் உட்காந்துக்கலாம். போங்க, நீங்களே உட்காருங்க.
அதுவுமே தெரியாது. ஆனா ஒரு இனத்தின் வரலாறாக இருக்கட்டும், ஒரு தேசத்தின் வரலாறாக இருக்கட்டும், ஒரு சமுதாயத்தின் வரலாறாக இருக்கட்டும், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இங்க நாம யார் மாதிரி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு முன்னாடி வாழ்ந்து மடிந்து போன நமது சமுதாய முன்னோர்கள் 1000 முன்னோர்கள் நமக்கு பாடமாக இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவர்களை சொல்லிக் கொடுப்பதன் மூலியமா தான் நம்ம குழந்தைகள் தவறான வழிகளிலே செல்லாமல் இருக்கிறதுக்கு எத்தனையோ தியாகங்களை செய்து இந்த மண்ணில சோறு தண்ணி இல்லாம உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் இல்லாமல் இந்த நாட்டில நமது முன்னோர்கள் 79 ஆண்டுகளுக்கு முன்னால சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கலாம். 79 ஆண்டுகள் கடந்தும் இன்று அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஆதிக்கவாதிகளாக இருக்கட்டும், அவர்களிடமிருந்து மக்களுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதை தகர்த்தெறியக்கூடிய ஒரே கதவு இந்த கல்வி மட்டும்தான். இந்த கல்வியை நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா நாம படிக்கல, நம்ம தாத்தன் படிக்கல, அப்பன் படிக்கல, நாம் இந்த வேலையை தான் செய்யணும், இந்த தொழிலை தான் செய்யணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற பிம்பம் எல்லாம் இந்த 21ஆம் நூற்றாண்டில் சுக்கு நூறாக உடைத்தெறிந்தது இந்த கல்வி மட்டும்தான். இந்த கல்வியை நாம சரியா நம்மளுடைய சமுதாயத்திற்கும் நம்மளுடைய மக்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் கொண்டுட்டு போய் சேர்த்துனீங்க அப்படின்னா அவன் சுயமா சிந்திப்பான். சுயமா சிந்திச்சானா தன்னுடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல, தன்னை நம்பி இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும், ஏன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக வருங்காலத்துல இந்த இடத்துல உட்கார்ந்து இதை விட மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நிச்சயமாக நிறுத்துவாங்க. அதுக்கு காரணம் கல்விதான். அந்த கல்வியை நாம கரெக்டா கொண்டு போய் சேர்த்தணும். அப்பேற்பட்ட கல்வியை இந்த மருத்துவ மாணவர் சங்கம் வெகு சிறப்பாக உதவிகள் செய்திருக்கிறாங்க. அண்ணன் சொன்னாரு, அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல மே மாசமே வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒரு விழாவை எடுப்போம்னு. கண்டிப்பா அதுதான் உண்மை. ஏன்னா தேவைப்படும் பொழுதுதான் நம்மளுடைய உதவி இருக்க வேண்டும். தேவைகள் முடிஞ்சு போய் கொடுத்தா அவங்களுக்கு அந்த அருமை தெரியாது. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் எல்லாருமே 10 ரூபாய் ஒரு சமுதாயத்திற்காக தங்களுடைய பாக்கெட்ல இருந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த 10 ரூபாயை சாதாரணமாக நினைக்காதீர்கள். இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து இந்த 10 ரூபாயினுடைய மதிப்பு லட்சங்களில் இருக்கும். அந்த லட்ச ரூபாயை தூக்கி கொடுக்கக்கூடிய லட்சியவாதிகளை தான் நீங்க உங்களுடைய தலைவர்களாக பெற்றிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீங்க. அப்பேற்பட்ட இந்த விழாவில எங்களை கலந்து கொள்ள அழைத்த அருமை தம்பி சந்திரகாந்த் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கனகதுரை அவர்களுக்கும் முன்னிலைமை வகிக்கக்கூடிய வீரமணி அவர்களுக்கும் மற்றும் விளக்க உரை கொடுக்கக்கூடிய ஹரிபிரகாஷ் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய காத்தமுத்து அண்ணா அவர்களுக்கும் அடுத்தபடியாக மதியழகன் அண்ணா அவர்களுக்கும் ரகுநாதன் அவர்களுக்கும் மணிவேல் அவர்களுக்கும் மணவழகன் அவர்களுக்கும் மற்றும் 11 மணிக்கு மேல இந்த நிகழ்ச்சியில வந்து கல்வி ஊக்கத்தொகையை கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய இளஞ்செழியன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் பூபதி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மருத்துவ சமுதாயம் சார்ந்த அனைத்து பொதுமக்கள், ஆன்றோர், சான்றோர் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழக நீதி கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு எங்கள் தமிழக நீதி கட்சியின் சார்பாக தமிழக தேசிய மருத்துவ மாணவர் சமுதாய அமைப்பிற்கு எங்களுடைய சிறு பங்களிப்பாக நாங்கள் ரூபாய் 10,000 ரூபாயை இந்த இடத்தில் வழங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
அங்கே பாருங்க, 3 சேர் இருக்கு, 3 சேர் இருக்கு.
வணக்கம். நான் உங்கள் மோகூர் காளிமைந்தன் வாழவந்தி நாடு சரவணன். நன்றி, வணக்கம்.